மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை அல் அமீன் மேல்நிலைப் பள்ளியில் நூல்கள் வழங்கும் விழா. மதுரை இளங்கோ முத்தமிழ் மன்றம் சார்பில் புதூரில் உள்ள அல் அமீன் மேல்நிலைப் பள்ளியில் நூல்கள் வழங்கும் விழா முதுகலை ஆசிரியர் செய்யது முகமது யூசுப் தலைமையில் நடைபெற்றது. மதுரை செந்தமிழ் கல்லூரி முன்னாள் முதல்வர் டாக்டர் சின்னப்பா SBM அறக்கட்டளை நிறுவனர் அழகர்சாமி, திருமதி பாண்டியம்மாள் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இளங்கோ முத்தமிழ் மன்றம் நிறுவனர் புலவர் வை சங்கரலிங்கனார் வரவேற்புரை ஆற்றினார். நிகழ்வின் சிறப்பு விருந்தினராக முன்னாள் IAS அதிகாரி டாக்டர் எம் கருணாகரன் அவர்கள் பள்ளி மாணவர்களுக்கு 200க்கும் மேற்பட்ட நூல்களை வழங்கி சிறப்புரை ஆற்றினார். மதுரை மாநகர முன்னாள் காவல் உதவி ஆணையாளர் டாக்டர் கணேசன், டாக்டர் ஜெயச்சந்திரன், பத்மநாபன், மூர்த்தி ஆகியோர் சிறப்புரை ஆற்ற இணைச் செயலாளர் தங்கராஜ் நன்றி கூற விழா இனிதே நிறைவுற்றது.
தமிழக அரசால் தமிழ் செம்மல் என்ற பட்டம் பெறுவதற்கு தகுதி வாய்ந்த புலவர் சங்கரலிங்கம் அவர்கள் இந்த நூல்களை உங்களுக்கு வழங்குவதற்கு ஆசைப்பட்டு எங்களை எல்லாம் இங்கே அழைத்து வந்து உங்கள் முன்னாடி அமர்த்திருக்கின்றார்.
இன்றைக்கு தமிழ் எனது உயிர் மூச்சு, ஆங்கிலம் எனது உயிர் பேச்சாக நான் வைத்துக் கொண்டிருக்கின்றேன். தமிழ் எனது உயிர் மூச்சு, அதில் கிடைக்கக்கூடிய இன்பத்திற்கே, தமிழுக்கே இன்பத்திற்கே அளவே கிடையாது. தமிழ் என்ற மொழியும் சரி, தமிழ் என்ற சொல்லும் சரி, அதை உச்சரித்தால் கூட ஒரு பெரிய இன்பம், மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய ஒரு பெரிய நிகழ்வாக, தருணமாக இன்று இருக்கக்கூடிய நிகழ்விலே இதில் பங்கெடுக்கக்கூடிய எனக்கு வாய்ப்பு நல்கிய இளங்கோ முத்தமிழ் மன்றம் சார்பாக என்னுடைய மனமார்ந்த நன்றி வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, மாவீரன் பகத்சிங் அவர்கள் கூட தன்னை தூக்கில் விட வரை நூல்களை வாசித்துக் கொண்டிருந்த ஒரு பெரிய காலம்.
நீங்கள் நல்ல கல்வி குழுமத்தில் படிக்கிறீங்க. உங்களுக்கு கல்வி, கேள்வி, ஞானம், ஒழுக்கம் அனைத்தையும் இந்த பள்ளியில் சொல்லித்தராங்க. அதோடு சேர்த்து படிப்பு, வாசித்தல் என்பதை மனதில் நிலைநிறுத்தி எந்தெந்த புத்தகம் கிடைக்கும் நல்ல புத்தகம் படிங்க. நிறைய புஸ்தகம் கைட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு காம்படிஷன் எக்ஸாமினேஷன் எழுதுறதுக்கு நிறைய கைடன்ஸ் உள்ள புக்கு நிறைய வருது. நூலகத்துக்கு போங்க, படிங்க. வாசிப்பை உங்களுடைய சுவாசமாக வைத்துக் கொள்ளுங்கள். APJ Abdul Kalam அவர்கள் சொன்னதை போல நாளைய இந்தியா, நாளைய பாரதம், நாளைய உலகம் உங்களை நம்பி இருக்கிறது. உங்களால் தான் வளர்ந்துவிட்ட ஒரு இந்தியாவை ஸ்தாபிக்க முடியும்.
நான் கூட சொல்லிக் கொடுத்தேன், கொஞ்ச நாள் ஆசிரியராக இருந்திருக்கேன். ஆமாம், இல்லை அவர் வந்து பெயர் புகழும் ஆசிரியர், பெயர் புகழ் ரெண்டுக்கும் உரிய ஆசிரியர் அவர் சங்கரலிங்கம். அது மாதிரி குறிக்கோள்னா யாரோ சொல்கிறான்னு நம்ம குறிக்கோள் செய்ய முடியாது, நாம் ஏற்படுத்த வேண்டும். ஐயா நான் வந்து ஒரு பெரிய இப்போ அப்துல் கலாமை பற்றி ஐயா கணேசன் அவர்கள் சொன்னார்கள், அப்துல் கலாம் மாதிரி சயின்டிஸ்ட் ஆகிறேன். நீ எடுத்துக்க, குறிக்கோளை நீ உருவாக்க வேண்டும்.
கருணாகரன் சொல்கிறாருன்னு குறிக்கோள் உருவாக்கக்கூடாது. சங்கரலிங்க ஐயா சொல்கிறாருன்னு குறிக்கோள் உருவாக்க முடியாது. ஐயா கணேசன் அவர்கள் சொல்கிறாங்கன்னு குறிக்கோளை உருவாக்க முடியாது. குறிக்கோளை யார் உருவாக்க வேண்டும் என்று சொன்னால் அதை நீங்களே உருவாக்க வேண்டும். கழுத கதையில் வர்ற மாதிரி கண்டவனும் கண்டதை சொல்லிட்டு போவேன். ஐயோ நீ ஐஏஎஸ் ஆகுமா, அல்லது நீ வந்து ஐபிஎஸ் ஆகுமா, நீ வந்து பெரிய சீஃப் மினிஸ்டர் ஆகியாமே, ஒருத்தர் நீ பிரைம் மினிஸ்டர் ஆகலாமே, ஒருத்தன் சொல்வேன் டேய் நீ வந்து பெரிய கம்பெனி ஆரம்பிக்கலாம்டா அப்படிம்பேன். இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றும் சொல்வேன். ஆனால் அந்த குறிக்கோளை நாம் என்னவாக வேண்டும் என்பதை நீ முடிவு செய்யணும். அப்போ தான் நீ உயர்வ.
அவருக்கு புத்தகம் வழங்கிய டாக்டர் முனைவர் மு. கருணாகரன் ஐயா அவர்களுக்கு நன்றிகள் பல. கைதட்டலாம் நன்றிகள்.
தம்பி எல்லாருக்குரிய அன்பு சகோதரர் திரு பத்மநாபன்.
Jallikattu dhotis and shirts from the House of Plateau.